உங்கள் பேர் என்ன? ஆடு இந்த வெள்ளாடு மேய்ச்சிட்டு இருக்கீங்க. வெள்ளாடு, செம்மறி ஆடு.
செம்மறி ஆடு சார்.
இந்த ஆட்டோட நேம் என்ன சார்?
நேம் வந்து ஆந்திரா ஆடுங்கன்னு சொல்லுவாங்க, ஆந்திரா கோட்டு. ஆ ஆனால் திமிரில் இருந்து நாங்கள் அங்கேருந்து வாங்கின்னு வந்து இது பண்ணுறோம்.
ஆந்திரா கோட்டு. சரிங்க சார்.
ஆமாம்.
ஆஹா ஆஹா. இப்போ இந்த ஆடு எத்தனை வருஷமாக மேய்ச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்?
நான் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் மேய்ச்சிக்கிறேன் சார்.
பத்து பாஞ்சு வருஷமாக கழிச்சிருக்கீங்க.
ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் அப்படியே விவசாயம்லாம் பண்ணியிருந்தேன்.
சரிங்க சார்.
இப்போது விவசாயம்லாம் கொஞ்சம் இதுவாக இருக்கிறதுனால இது வாங்கிட்டு மேய்ச்சிக்கிறேன். எங்கள் அப்பா மேய்ச்சிருந்தார்.
சரிங்க சார்.
அப்புறம் எங்கள் அண்ணன் அவர் ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே மேய்ச்சிக்கிறார்.
சரிங்க சார். எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் அதில் வந்து எதாவது ஒரு லாபம் இருக்கணும்னு நோக்கில் தான் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் மொத்தம் எவ்வளோ ஆடு வச்சுருக்கீங்க?
ஆமாம் சார். சார் எங்களுது ஒரு நாற்பது இருக்குது, எங்கள் அண்ணன்து ஒரு நாற்பது இருக்குது சார்.
சரிங்க சார்.
அது கூட இருக்கிறாரு, அவரது ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது இருக்குது.
ஒரு ஒரு கூட்டாக வந்து இது
ஆமாம், இப்போ இது வந்து நான் மூணு பேர் சார் இது.
மூணு பேர்து.
ஆமாம்
ஆஹா. இந்த நாற்பது ஆடுன்றதுல வந்து என்ன வந்து ஆண்டுக்கு வந்து வருமானம் கிடைக்கிது? என்ன சார் இதில் கிடைக்கும்?
சார், வருஷத்துக்கு ஒரு எப்படியும் ஒரு ரெண்டு லட்ச ரூபா கிடைக்கும் சார்.
ரெண்டு லட்சம் ரொம்ப கம்மியாக இருக்கேண்ணே.
ஆ ஆமாம் சார்.
ரெண்டு லட்சம். ஆ
இதில் வந்து போக்குவரத்துலாம் அதிகமாக இருக்குது சார்.
ஆஹா ஆஹா.
இப்போ மொத்தமே நாற்பது ஆடு குட்டி போட்டு நாற்பது ஆடு குட்டி விற்க முடியாது. இதில் பத்து ஆடு குட்டி போடாது, பத்து ஆடு குட்டி செத்துரும்.
ஆஹா. ஆ.
இப்போ ஆறு ஏழு குட்டி செத்து போகுது.
ம்
அதெல்லாம் வந்து எதுவுமே சொல்ல முடியாது நிரந்தரமாக.
ம் ம். சில பேர் வந்து யூடியூப்பில் பத்து ஆடு வச்சுட்டு எவ்வளோ சம்பாதிக்கலாம் அவ்வளோ சம்பாதிக்கலாம்.
ஆ அதெல்லாம் வேஸ்ட்டு சார். சும்மா சொல்கிறதுக்கு தான் நல்லாயிருக்கும்.
ஆஹா.
இருக்கிற உண்மை தான் சார்.
அப்படிங்களா?
ஆமாம்.
ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்க முடியும்.
ஆ
யாருக்கையிலையும் கை கட்டி பதில் சொல்லாமல்
அதெல்லாம் தேவையில்ல. ஒன்றா ஒன்று அர்ஜென்ட்டு விற்று பொங்கல் செலவுக்கு இல்லை ஒன்று எடுத்து விற்று செலவு பண்ணுறோம்.
செலவு பண்ணலாம்.
அவ்வளோதான், பிரச்சனை கிடையாது சார். யாரும் கேட்க தேவையில்லை.
ஆஹா. சரி.
இப்போ நீங்கள் சொன்னீங்களே முத்தல் ஆடு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, அதில் வேணான்றதால அவங்க எடுத்துன்னு போனால் ஆந்திராக்காரன் இல்லை.
ம். ஆ. ம்ஹும். ம்ஹும்.